நீட் தேர்வு இல்லாமல் மருத்துவ கல்வி தொடர முடியும் என்ற நிலையை தமிழ்நாடு உருவாக்கி தரும். இந்தியாவில் எந்த இடர்பாடு ஏற்பட்டாலும் அதற்கு முதல் இடர்பாட்டை கண்டிக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. பாராமெடிக்கல் என்று சொல்லுகிற மருத்துவம் சார்ந்த மருத்துவ படிப்பு MBBS அல்ல, அவைகளுக்கும் நீட் தேர்வு என்று ஒன்றிய அரசு அறிவித்திருப்பது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவதை போல. மருத்துவக் கல்லூரியில் மாணவர் சேர்க்கைக்கு நீட் தேர்வு நுழைவுத் தேர்வு மூலம்தான் நடத்தப்பட வேண்டும் என்ற ஒன்றிய அரசினுடைய முடிவு ஏழை எளிய நடுத்தர கிராமப்புற மாணவர்களை பெரிதும் பாதித்த நிலையில் அதை தொடர்ந்து எதிர்த்து நீட் வேண்டாம் என சொல்லுகிற மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் அனைத்து தரப்பு மாணவர்களும் மருத்துவம் பயில வேண்டும் என்பதற்கு நீட் தேர்வை நீக்க வேண்டும் என்ற சட்டப்பேரவை தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பி வைத்தோம். ஒன்றிய அரசு கட்டாயம் நீட் தேர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என சொன்ன பொழுது தமிழகத்திற்கு விதிவிலக்கு தா எனவும் தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பி வைத்தோம். அதன் பிறகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் நிலுவையில் இருக்கிறது. ஒன்றிய அரசு இன்னும் முடிவெடுக்க முடியாத நிலை. ஒன்றிய அரசு பொறுப்பில் இல்லாத காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வலியுறுத்தல்படி எதிர்காலத்தில் நீட் தேர்வு இல்லாமல் மருத்துவ கல்வி தொடர முடியும் என்ற நிலையை தமிழ்நாடு உருவாக்கி தரும். அதற்கு ஒன்றிய அரசும் ஒத்துப்போகக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு துவக்க புள்ளி எங்கே என்று சொன்னால் தமிழ்நாடு தான். தந்தை பெரியார் காலம் தொடர்ந்து, அறிஞர் அண்ணா காலம் தொடர்ந்து, அன்பு தலைவர் கலைஞர் காலம் தொடர்ந்து, இன்றைக்கு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி வரை இந்தியாவில் எந்த இடர்பாடு ஏற்பட்டாலும் அதற்கு முதல் இடர்பாட்டை கண்டிக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. இடஒதுக்கீடு போராட்டத்தில் பெரியாருடைய பெரும்பங்கு, இருமொழி ஆட்சி தேவை என சொல்லுவதில் அறிஞர் அண்ணாவினுடைய பெரும்பங்கு, மாநில சுயாட்சியை கட்டுக்காப்பதில் கலைஞருடைய பெரும்பங்கு, இன்றைக்கு GST வரியாக இருந்தாலும் மாநில உரிமையை பறிப்பதாக இருந்தாலும் வேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம் ஆளுநருக்கு தான் இருந்த என்ற நிலையை மாற்றியதாக இருந்தாலும், நுழைவுத் தேர்வு கூடாது என சொல்லுவதாக இருந்தாலும் மாநில உரிமையை கட்டி காப்பதில் தமிழ்நாடு முதலமைச்சர் முதல் தலைவராக இருந்து தமிழகத்தை வழிநடத்துகிறார். இந்த நிலையில் பாராமெடிக்கல் என்று சொல்லுகிற மருத்துவம் சார்ந்த மருத்துவ படிப்பு MBBS அல்ல, அவைகளுக்கும் நீட் தேர்வு என்று ஒன்றிய அரசு அறிவித்திருப்பது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவதை போல. மருத்துவக் கல்லூரி படிப்புக்கே நீட் வேண்டாம் என சொல்லுகிறது, மருத்துவம் சார்ந்த படிப்புக்கு பாராமெடிக்கல் படிப்புக்கு நீட் தேர்வு உண்டு என சொல்லியிருப்பது ஏழை எளிய கிராமப்புற நடுத்தர தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுடைய கல்வி நலனை, மருத்துவம் சார்ந்த படிப்பை தடை செய்வதற்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற பெருமுயற்சி அதை ஏற்றுக்கொள்ளாது தமிழ்நாடு, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் கிராமப்புற மாணவர்கள் என்பதை சொல்லி, எனவே பாராமெடிக்கலுக்கு நீட் தேர்வு என்பதை தமிழகம் நிச்சயமாக கண்டிக்கும், அதை ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலை வரும். எனவே +2 மார்க் என்னவோ அதன் அடிப்படையில் பாராமெடிக்கல் மாணவர் சேர்க்கை நடந்தால் அனைத்து மாணவர்களும் எல்லோருக்கும் எல்லாம் அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லுகிற முதலமைச்சருடைய எண்ணம் நிறைவேறும். அதை தமிழகத்தை அமுல்படுத்துவதற்கு துணை இருப்போம் என்று உறுதியளிக்கிறோம்.